ஆமா பிரியமானவர்களே, இந்த 7 விதமான காத்திருப்பு நம்ம பார்த்தோம். முதலாவதாக பொறுமையா என்ன பண்ணோம்? காத்திருக்கணும். எப்படி? பொறுமையாக காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக பல காரியங்களை செய்கிற தேவன். ஆவலோட காத்திருக்கணும். எப்படி? ஆவலோட காத்திருக்கணுமா? மூணாவது பார்க்கணும், நம்பிக்கையோட காத்திரு. ஆண்டவர் மேலதான் நம்பிக்கை. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என்ன பண்றோம்? கண்களை ஏறெடுக்கிறாங்க. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து எனக்கு என்ன பண்ணும்? ஒத்தாசை வரும். நம்பிக்கையோட, அதை நம்பிக்கையுடன் காத்திருந்தேன். புலம்பல்ல பார்த்து இல்லைங்களா? நம்பிக்கையுடன் ஆண்டவர் மேல நம்ம என்ன பண்றோம்? நம்பிக்கையோட காத்திருக்கணும். அப்பதான் என்ன பண்ண, கழுகுகளை போல நம்ம என்ன பண்ண முடியும்? உயர பறக்க செய்வார். ஆண்டவர் உன்னை வித்தியாசமாய் நடத்துவார். எல்லார காட்டிலும் என்ன பண்ணுவ? விசேஷித்த மகனாக மகளாக ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? கழுகை போல உன்னை என்ன பண்ணுவாரு? உயரத்துல வைப்பார். உயர பறக்கிற கழுகு என்ன பண்ண எல்லாருக்கும் கண்களுக்கு தென்படுகிறது இல்லைங்களா? அந்த கழுகு கூட என்ன பண்ண, உயர பறக்கும் போது எல்லாரையும் பார்க்கும். ஆண்டவர் என்ன பண்றாரு? டிஃபரெண்டாக ஆண்டவருக்கு நம்ம காத்திருக்கும் பொழுது நம்மளை நடத்துகிற தேவன். நம்பிக்கையுடனே காத்திருந்தோம். அமைதியா என்ன பண்ணோம்? அமைதியா காத்திருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்? அஞ்சாவதாக பார்த்தோம். என்ன பண்ண, ஆண்டவர் உனக்காக என்ன பண்ணுவார்? யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அமைதியா இருங்க. எந்த போராட்டம் பிரச்சனை எது வந்தாலும் அமைதியா ஆண்டவருடைய சமூகத்துல கேட்கும் பொழுது தேவன் என்ன பண்றாரு? நடத்துகிற தேவனாக இருக்கிறார். எதிர்பார்த்து காத்திரு. ஆறாவது பார்த்தோம், எதிர்பார்க்கணும். ஆண்டவர் எனக்காக செய்வார் என்று சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்? எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஏழாவதாக பார்த்தோம், விசுவாசமாய் காத்திரு, இடைவிடாமல் உன் தேவன் மேல என்ன பண்ணுமா? நம்பிக்கை. ஆண்டவர் தாங்க நம்பிக்கை. காலையில நம்ம ஜீவனோட எழுந்திருக்கிறதா என்ன பண்ணுது? ஆண்டவருடைய கிருபை. மாலையில நம்ம உறங்க போவதை இருக்கிறதோட என்ன பண்ற? நம்ம போகையிலும் வண்டி போக ஓட டிரைவிங்ல போகும் பொழுதும், வேலைகளுக்கு போகும் போதும், பள்ளிக்கு போகும் போதும், காலேஜுக்கு போகும் போதும் என்ன பண்ணோம்? இடைவிடாமல் தேவன் மேல நம்ம என்ன பண்றோம்? நம்பிக்கை வைக்கிறோம். அவர் கிருபை தான் நம்ம என்ன பண்ணுது? நடத்துகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் தான் என்ன பண்ண, நம்ம மேல ஓசையால பார்த்தது போல இடைவிடாமல் உன் தேவன் மேல நம்பிக்கையா இருக்கிற பிரியமான சகோதரிகளே, சகோதரிகளே, தேவன் சொல்லுகிறார், இடைவிடாமல் தேவன் மேல நம்பிக்கை வை. மனுஷன் மேல நம்பிக்கை வைப்பது என்ன வரும்? என்ன வருங்க? மனுஷன் மேல நம்பிக்கை வச்சா கண்ணீர் தான். அதுதான் ஆண்டவர் சொல்றார். நீ ஏன் அவங்க கிட்ட எல்லாம் என் குறைய போய் சொல்ற? உன் குறைய போய் என்ன பண்ற? எனக்கு இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு. உன்னை படைத்த தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இடத்துல, ஆண்டவராக ஆண்டப்பா, என்னுடைய நம்பிக்கை நீரே, என்னுடைய கோட்டை நீரே ஆண்டவரே, என்னுடைய ரட்சகர் நீரே, நான் உம்மை நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே, என் குடும்பத்தை நடத்துங்க.